புலவர்கள் தானே மன்னர்கள் பத்தி பாடுவாங்க. ஆனா இந்த ஊர்ல வாழ்ந்த புலவரை பத்தி பாண்டிய பேரரசன் ஒருத்தர் பாடியிருக்காரு. 3000 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த குகையில தங்குனவங்க வரைஞ்ச படங்கள் நேர் எதிர்த்தாப்புல ஒரு சின்ன புள்ளியில பேலன்ஸ் பண்ணி நிக்கிற பிரம்மாண்டமான பாறை, இங்க இருந்து கொஞ்சம் தள்ளி அனாதையா நிக்கிற 1000 வருஷம் பழமையான பெருமாள் சிற்பம். இப்படி 3000 வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு தொடர்ச்சியா பல வரலாற்று தடயங்கள் இந்த ஊர்ல இருக்கு. வாங்க ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். நான் போகும்போது முதல்ல என் கண்ணுல பட்டது இந்த பாறை தான். பாக்குறதுக்கு தட்டையா ஒரு இடத்துல நிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கிட்ட போய் காட்டுறேன், எப்படி நிக்குதுன்னு மட்டும் பாருங்க. இதே மாதிரி ஒரு பாறை மகாபலிபுரத்துல இருக்குங்க. அது கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை அப்படின்னு ரொம்பவே பாப்புலரானது. ஆனா அதை பாக்குறதுக்கு நீங்க இங்க இருந்து மகாபலிபுரம் போகணும்னு அவசியம் இல்ல. நம்ம ராஜபாளையத்துல இருந்து வெறும் 20 கிலோமீட்டர் வந்தா போதும். அதை விட பிரம்மாண்டமான ஆச்சரியம் தர்ற இந்த பாறையை நீங்க பார்க்கலாம். இந்த பாறைக்கு நேர் எதிர்த்தாப்புலதான் 3000 வருஷங்களுக்கு முன்னாடி இங்க வாழ்ந்த மனுஷங்க வரைஞ்ச குகை ஓவியங்கள் இருக்கு. அதை பார்க்க வந்தப்பதான் இந்த பாறை என் கண்ணுல பட்டுச்சுங்க. இந்த குன்றுக்கு மேற்பகுதி குகையில 2 ஓவியங்கள் இருக்கு. ஒரு ஓவியம் பார்த்த உடனே மனுஷன் மாதிரி தெரியுது. இன்னொரு ஓவியத்துல இருக்கிற வடிவம் ஒரு பறவை மாதிரி தெரியுது. ஆனா இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்த்தா மூக்கு பெருசா இருக்கிறதுனால ஒரு யானை மாதிரியும் தெரியுது. இன்னொரு குகையில நிறைய ஓவியங்கள் இருக்கு. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். ஆய்வாளர்கள் என்ன பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, பொதுவா இந்த மாதிரி வெள்ளை ஓவியங்களை வெண்சாந்து ஓவியங்கள் அல்லது சுண்ணாம்பு ஓவியங்கள்னு சொல்றாங்க. அதோட இந்த ஓவியங்கள் எல்லாமே குறைஞ்சது 3000ல இருந்து அதிகபட்சம் 5000 வருஷம் பழமையானதா இருக்கும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. தன்னோட கையில ஆயுதத்தை வச்சுட்டு நிக்கிற ஒரு மனுஷன் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வட்டமா தெரியுது பாருங்க. இது நிலா அல்லது சூரியன் எடுத்துக்கலாம் தானே. நிலவோ சூரியனோ அது வானத்துல தானே இருக்கும். அப்போ இந்த பொருள் என்னவா இருக்கும்னு என்னால யோசிக்கவே முடியலங்க. ஆனா இந்த பொருளோட வடிவம் ஒரு பறக்கும் தட்டு மாதிரி இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, பறக்கும் தட்டு மாதிரி தான் சொல்றேன், பறக்கும் தட்டுன்னு சொல்லல. அதுக்கும் மேல தெரிகிற இந்த உருவம் ஒரு கருவுற்ற விலங்கு அல்லது பசுன்னு கூட எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். கீழே நிறைய ஓவியங்கள் அழிஞ்சு போச்சு. ஆனா மிச்சம் இருக்கிற ஓவியங்கள்ல போர் காட்சிகளும் வேட்டை காட்சிகளும் தெளிவா தெரியுது. கையில ஆயுதத்தோட நிக்கிற மனுஷங்களோட ஓவியங்களை பாருங்க. இத்தனை பேரு கையில ஆயுதங்களோட என்ன பண்றாங்கன்னு தோணுதா? நடுவுல தெரியுற இந்த விலங்கை வேட்டையாடிட்டு இருக்காங்க. இந்த விலங்கு ஒரு புள்ளி மாதிரி தெரியுது பாருங்க. அடுத்த ஓவியத்தை பாருங்க. இந்த ஓவியம் தாங்க ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. கீழே 4 கால் இருக்க மாதிரி தெரியுதா? என்னடா 4 கால் உள்ள மனுஷன் யார் இருப்பாங்கன்னு தானே தோணும் பார்த்த உடனே. இந்த ஓவியத்தோட அர்த்தம், ஒரு விலங்கு அடக்கி அது மேல உட்காந்து தன்னோட கையில இருக்கிற ஆயுதத்தை தூக்கி காட்டுறான் ஒரு மனுஷன். எதிர்த்தாப்புல இருக்கிற மனுஷனும் தன் கையில இருக்கிற ஆயுதத்தை தூக்கி காமிச்சு ஆர்ப்பரிக்கிறான். எப்படி யோசிச்சு வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அங்கிருந்து தள்ளி இன்னொரு குன்றுல ஒரு பழமையான Perumal silai இருக்குங்க. உருவத்தை வச்சு பார்த்தா குறைஞ்சது 1000 வருஷம் பழமையானதா இருக்கணும். 4 கைகள் இருந்திருக்கு. இப்போ 3 கைகள் தான் பார்க்க முடியுது. பெருமாள் நின்ற கோலத்துல இருக்காரு. அவருக்கு கீழே 2 பெண் உருவம் செதுக்கி இருக்காங்க. வேற எந்த சிற்பங்களும் இதை சுத்தி இல்ல. எதுக்காக நடு காட்டுல ஒரு மலையில இந்த சிற்பத்தை செதுக்குனாங்க அந்த காலத்துல அப்படின்னு என்னால யூகிக்க முடியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
தலையாங்கணத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் 2000 வருஷங்களுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த ஒரு பாண்டிய பேரரசன். அவரே எழுதிய ஒரு புறநானூற்று பாடல்ல மாங்குடி மருதன் முதலான மிகச்சிறந்த புலவர்கள் எல்லாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் குறிப்பிட்ட மாங்குடி தான் இந்த ஊரு. இந்த நினைவு சின்னம் மாங்குடி மருதனாருக்கு நம்ம தமிழக அரசு வச்சது. இவ்வளவு நேரம் நீங்க பார்த்த வரலாற்று சின்னங்கள் எல்லாமே ராஜபாளையத்துல இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற இந்த மாங்குடியை சுத்தி தான் இருக்கு. நேரம் கிடைக்கிறப்போ கட்டாயம் வந்து பாருங்க. மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.